வபஷிரில் முஹ்பிதீன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளச்சம் உடையவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக என்று சொன்னாங்க. அல் குர்ஆனுடைய இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்தில். இதனுடைய தப்சீராக விளக்க உரையாக இமாம் இப்னு அப்பாஸ் ரஹிமஹுல்லா ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் கதாதா ரஹிமஹுல்லா இரண்டு பேரும் பெரிய முஃபஸிரீன்கள், குர்ஆன் விளக்க உரையாளர்கள். அவங்க சொல்கிறாங்க இந்த வசனத்துக்கு விளக்க உரையாக, ஒருவருக்கொருவர் பணிவாக நடந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக என்று சொல்கிறாங்க தப்சீர் பகவில. ஸோ ஒருவருக்கொருவர் பணிவாக நடப்பது நம் மீது கடமையாக இருக்கிறது. ஆனால் பலர் இன்று வந்து பணிவை கைவிட்டுவிட்டு பெருமை, அகம்பாவம், பிடிவாதம் என்று ஆளுக்கு ஒரு போக்கில் போகக்கூடிய மக்களாக நம்ம இன்னைக்கு காண்கிறோம். நம்ம குர்ஆன் வ சுன்னாவை அதிகம் வாசித்து அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பணிவாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்விடமிருந்து நற்செய்தி நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.